இன்றைக்கு ராமர் என்கின்ற பெயரிலே ராமசாமி, ஈவே ராமசாமி, ராமதாஸ், இன்னும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேருக்கு ராம் என்கின்ற பெயர். இந்த பெயர்கள் எல்லாம் ராமன் இல்லாமல் வந்துவிட்டதா?
ராமர் இயல்பாவே பார்ப்பனர் கிடையாது. ராமர் வந்து ஒரு கருப்பு நிறத்தை கொண்டவர், கண்ணங்கரேர்னு இருக்கிற ஆளு, நம்மளை விடலாம் ரொம்ப கருப்பா இருக்கிறவர்.
பிரதமர் modi அவர் வந்து எப்படி போய் ஒரு மத விழாவில் கலந்து கொள்ளலாம் என்று சொன்னால், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் போய் கும்பாபிஷேகத்துக்கு கலந்துக்கிறாரு.
திராவிடர்கள்ன்ற போர்வையில நீங்க எந்த தவறு செஞ்சாலும் அதை ஒத்துக்கலாமா?
நீங்க என்ன தவறு செஞ்ச?
400 ஆண்டுகளுக்கு பிறகு பைபிள் எழுதப்பட்டது.
கீதை எப்ப எழுதப்பட்டது?
வணக்கம், இது ஹை அப்பா நியூஸின் கேள்விக்களம் நிகழ்ச்சி. இந்த மாதம் 22ஆம் தேதி உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியாவில் ராமர் கோவில் குடமுழக்கு விழா நடைபெற சிறப்பாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இது தங்களுக்கு ஏற்பட்ட வெற்றியாக இந்துத்துவ அமைப்புகள் கூறிக்கொண்டிருக்கும் நிலையில் இன்றைய இருக்கக்கூடிய ஒரு சமூக சூழ்நிலையில் இது தேவையா என்று எதிர்ப்பக்க தரப்பு தன்னுடைய வாதங்களை வைக்கிறது. இதை பற்றி இன்று விவாதிப்பதற்காக இந்து மக்கள் கட்சியிலிருந்து பாரதி மாதா senthil அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். வணக்கம். மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் rajinikanth அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். வணக்கம். வெற்றிகரமாக ஒன்றை இடித்து ஒன்றை நிறுவிட்டீங்க. இடித்ததில் இருந்த சந்தோஷம் இப்போ நிறைவேறிடுச்சா மீண்டும் கட்டினதில்?
பாரத நாட்டினுடைய இதிகாசங்களாக இருக்கக்கூடியதில் mahabharatham, ramayanam. அந்த ராமாயணத்தினுடைய அவருடைய கதாநாயகனாகவும் இந்த பாரத நாட்டினுடைய ஒரு எப்படி வாழ வேண்டும் என்கின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் எடுத்துக்காட்டான ஒரு உத்தம புருஷனாக இருக்கக்கூடியவர் ராமபிரான். அந்த ராமர் பிறந்த அயோத்தியிலே ஆலயம் இருந்தது. இருந்த ஆலயங்கள் பல காலகட்டங்களிலே பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக வந்து நம்மை அடிமைப்படுத்த நினைத்தவர்கள், அந்த அடையாளங்களை அழிக்க நினைத்தவர்கள், இன்றைக்கு தமிழகத்திலும் பல கோயில்களுடைய சுவாமி விக்கிரகங்கள் எல்லாம் உடைக்கப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால் அது அந்த நம்பிக்கை கொண்டவர்கள், இந்த நாட்டை அடிமைப்படுத்த வந்தவர்கள் செய்த ஒரு அட்டூழியம். அந்த அட்டூழியம் அக்கிரமங்களிலிருந்து நம்முடைய பண்பாட்டு அடையாளங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டதிலிருந்து அதை மீட்க வேண்டும். வெறும் சுதந்திரம் பெறுவது மட்டுமல்ல, நம்முடைய நாடு விடுதலை பெறுவதற்கு நம் நாட்டினுடைய அடையாளங்களை மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய உண்மையான சுதந்திரம் என்று நாங்கள் கருதி தொடர் போராட்டங்களை நாங்கள் ஏதோ rss இயக்கம் 100 ஆண்டுகளாக போகின்றது, 97 வருடங்கள் ஆகின்றது. 97 வருடங்களாக இந்த ராமர் ஆலயத்தை மீட்க வேண்டும் என்று சொல்லி rss போராடுது, VHP போராடுது, indhu makkal katchi போராடுதுன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. கிடையாது.
துளசிதாசர் காலத்திலிருந்து 450 ஆண்டு காலம், 450 ஆண்டு காலம் நூற்றுக்கணக்கான உயிர் பலிகளை அந்த மீட்பதற்காக போராடி தொடர்ச்சியாக இதற்கான போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு.
கண்டிப்பாக.
அந்த போராட்டத்தின் ஒரு வடிவமாக பாரதிய ஜனதா கட்சி, விஸ்வ இந்து பரிஷத் நாங்களும் போராடினோம். எங்கள் காலத்தில் இங்கு ஆலயம் அமைவது என்பது இறைவன் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பாக்கியமாக நாங்கள் கருதுகின்றோம். அந்த பாக்கியம் வருகின்ற ஜனவரி 22ஆம் தேதி நடக்க இருக்கின்றது. அதுக்கு இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
அதாவது இப்போ நீங்கள் உங்களுடைய தரப்பில் பல்வேறு தரப்பில் என்ன சொல்கிறீங்கன்னா, இப்போது இது தேவையில்லை அப்படின்ற மாதிரி சில கருத்துக்கள் சொல்கிறீங்க. ஆனால் இது உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பின்படி வந்தது தான் இது எல்லாமே. அப்படிங்கும் பொழுது ஒரு சட்ட ரீதியான முயற்சிகள் தானே வெற்றி பெற்றிருக்காங்க. அதில் நீங்கள் குறிப்பிட்டு ஒரு மதத்தை தாக்கணும் அப்படின்னு நினைக்கிறது
அப்படி வந்து எங்களுக்கு நோக்கம் கிடையாது.
ம்
யாரும் அப்படி வந்து இந்த இந்து மதத்தை தாக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நோக்கம் கிடையாது. இங்கே இந்துத்துவத்தை தான் நாங்கள் வந்து எதிர்க்கிறோம். எது இந்துத்துவம்? இந்துத்துவம் என்பது மனிதர்களை பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வை கற்பிப்பது, சனாதன தர்மத்தை ஏற்றுக்கொள்வது, சனாதன தர்மத்தின் அடிப்படையில் ஒருத்தன் உயர்ந்தவன் ஒருவன் தாழ்ந்தவன் என்று சொல்வது, பெண்களினுடைய கல்வி உரிமையை சொத்து உரிமையை அவர்கள் வந்து அவர்களை ஒரு சூத்திரர்கள் என்று முத்திரை குத்துவதை, இந்த மனுஸ்மிருதியை மனு தர்மத்தை தான் நாங்கள் வந்து எதிர்க்கிறோம். வர்ணாசிரம தர்மத்தை தான் எதிர்க்கிறோம். இந்து மக்களை எல்லாரையும் நாங்கள் எதிர்க்கலை, இந்து மதம்னு சொல்கிறதையும் நாங்கள் எதிர்க்கலை. இந்து மதத்தின் பெயரில் நடத்தப்படுகிற இந்த வன்கொடுமைகளை, இந்த ஏற்றத்தாழ்வை, இந்த அநீதியை நாங்கள் வந்து எதிர்க்கிறோம். நான் என்ன கேட்குறேன்னா, உச்சநீதிமன்றம் நீங்கள் கேட்டீங்க, இப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் தான் அப்படின்னு.
ம்
உச்சநீதிமன்ற தீர்ப்பை என்ன சொல்லுது? இங்கே ராமர் பிறந்ததற்கான வந்து ஆதாரங்களோ அல்லது ராமர் கோவில் இருந்ததற்கான ஆதாரங்களோ ஒன்றும் இல்லை. அதை ஒத்துக்குது உச்சநீதிமன்றம்.
இல்லை, நீங்கள் இதுக்கு இல்லை இல்லை இதுக்கு சொல்லுங்க.
எந்த ஆதாரமும் நான் சொல்லிடுறேன். senthil சொல்ற மாதிரி இங்கே தான் ராமர் பிறந்தாரு, அவரே சொன்னார் ஒரு கதாபாத்திரன்ட்டு. ராமாயணம் என்பது வால்மீகியால் எழுதப்பட்ட ஒரு காவியம். அந்த காவியத்தில் வால்மீகியால் படைக்கப்பட்ட ஒரு கதாபாத்திரம். அந்த கதாபாத்திரத்துக்கு வந்து அவர் வந்து மனிதர்கள் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பதற்காக உதாரணமாக வாழ்ந்தார், எடுத்துக்காட்டாக வாழ்ந்தார்னு சொன்னார். அவரை மாதிரி வந்து இருக்கக்கூடாது என்பதுக்கு தான் இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டம் இருக்குது. ஒரு பார்ப்பன குழந்தை இறந்துடுது. அந்த பார்ப்பன குழந்தை இறந்ததுக்கு பார்ப்பனர்கள் போய் ராமர்கிட்ட முறையிடுறாங்க. ராமா, உன்னுடைய ஆட்சியில் வந்து அநீதி நடக்குது, இந்த மாதிரி குழந்தை இறந்துருச்சு அப்படிங்கிற. சூத்திர சம்புகங்கிற ஒரு சூத்திரம் வந்து காட்டில் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அவன் வந்து அந்த வர்ணாசிரம தர்மத்தை மீறி நடக்கிறான், தர்மத்தை மீறி நடக்கிறான். அப்போ ஒரு சூத்திரம் வந்து யாகம் பண்ணக்கூடாது, இது என்னது தவம் பண்ணக்கூடாது. இந்த உன் ஆட்சியில் அப்படி ஒரு சூத்திரம் வந்து தவம் பண்ணுறான், இது வர்ணாசிரம தர்மத்தை மீறிய செயல், இந்த சனாதன தர்மத்தை மீறிய செயல், தர்மத்துக்கு எதிரானது, அதனால்தான் என் குழந்தை இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் போகிறாரு, அங்கே சம்புகன் வந்து தலைகீழ தொங்கிக்கிட்டு தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவரை கொலை பண்ணுறாரு. வில்ல விட்டு அடித்து அவரை கொலை பண்ணிட்ட உடனே இந்த குழந்தை வந்து உயிர் வந்துருச்சு அப்படின்றாங்க. அப்போது யார் அங்கே தவம் பண்ணலாம், யார் அங்கே படிக்கலாம், யார் அங்கே வேதம் ஓதலாம்? அதை வந்து சூத்திரர்கள் வேதத்தை காதிலே வாங்கக்கூடாது. வேதம் ஓதுவதும் ஓதுவிப்பதும் பார்ப்பனர்களுடைய உரிமை, பார்ப்பனருடைய தனிப்பட்ட உரிமை. அதை வந்து சூத்திரம் செஞ்சான்னு சொன்னாக்கா அவன் காதில் வேதத்தை காதில் வாங்கினா கூட காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றணும், நாக்கில் உச்சரிச்சா நாக்கை பிடிச்சி அறுக்கணும் என்று இருந்தது தான் ராமராஜ்யம். அந்த ராஜ்யத்தை தான் இவங்க புகழ்ந்து பேசுகிறாங்க. சொல்லிடுறேன். சரி, இது ஒரு மதசார்பற்ற நாடு தானே, இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் பிரதமர் இருக்கிறாரு, இந்த ஆட்சி நடக்குது. நீங்கள் கொள்கை என்னவோ வச்சுங்க, கோட்பாடு என்னவோ வச்சுங்க, அரசு ஆட்சிக்கு வந்துட்ட பிறகு அரசியலமைப்பு சட்டத்தின்படி தான் செயல்படணும். இங்கே அனைத்திற்கும் உச்சபட்ச அதிகாரம் கொண்டது அரசியலமைப்பு சட்டம் தான். அதை வந்து உச்ச நீதிமன்றம் மீறக்கூடாது, பாராளுமன்றம் மீறக்கூடாது, குடியரசுத் தலைவரும் மீறக்கூடாது, யாரும் பிரதமரும் மீறக்கூடாது. அப்படி இருக்கும்போது ஒரு மதசார்பற்ற நாட்டில் ஒரு மதத்தை சார்ந்த ராமர் கோயிலை கட்டுவதற்கு ஏன் இந்த அரசே இவ்வளவு முயற்சி எடுக்கிறது? பிரதமரே நேரடியாக போய் அடிக்கல் நாட்டுறாரு, எல்லாத்தையும் போய் அரசே வந்து பல்வேறு பணிகளை வந்து சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன், அதை தான் கேட்குறேன்.
இதுக்கப்புறம் இதுக்கு மசூதி கட்டினாங்கன்னா, மசூதி கட்டினாங்கன்னா நீங்கள் போகலாமா?
அரசே கேட்கறதுக்கு நான் அதை தாங்க கேட்க வர்றேன்.
ம்.
அரசே இதை ஏன் செய்யணும்? அதை அறக்கட்டளை வச்சிருக்காங்க.
அறக்கட்டளை தான் செய்தது.
இருங்க, அது எங்க modi பிரதமருங்க, அவர் வந்து RSS member கிடையாது, மெம்பராக இருக்கலாம், ஆனால் இப்போ பிரதமர் அவர் RSS மெம்பராக மட்டும்தான் அவர் சொல்லலாம்.
ம் ம்.
ஒரு பிரதமராக இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து இந்தியா முழுக்க எல்லா வீட்லேயும் அந்த அன்னைக்கு வந்து விளக்கேற்றுங்க, ராம நாமம் வந்து ஓதுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒரு அரசு என்பது மதசார்பற்றதாக இருக்குன்னு சொன்னாக்கா அது அந்த அறக்கட்டளையோ அதை சார்ந்த உறுப்பினர்களோ அறிவிக்கட்டும், நாங்கள் வேண்டாம். ஒரு பிரதமர் அது அறிவிக்கக்கூடாது. நாடு முழுக்க இந்த ரயிலை வந்து நாங்கள் விடுவோம்னு சொல்லிட்டு ஒரு பிரதமர் அறிவிக்கக்கூடாது.
இப்போ அனைத்து மதத்தினரும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு இடத்துல ஒரு பெரும்பான்மை மக்களுக்கு இந்த மாதிரி செய்யும் பொழுது சிறுபான்மை மக்களுக்கு ஒரு அச்ச உணர்வு ஏற்படுத்தாதா?
ஆரம்பத்தில் நான் கதாபாத்திரம்னு சொன்னேன், இது வந்து ஒரு கதை அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தைகளை அவர் சொன்னார். கம்பராமாயணமாக இருக்கட்டும் அல்லது வால்மீகி ராமாயணத்திலிருந்து கம்பராமாயணம் வந்தது. இது கதை என்று சொன்னால் இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த நாட்டிலும் ராமர் வாழ்ந்த, ராமரனுடைய பெயரிலே ராமர் வாழ்ந்த இடத்திற்கான அடையாளம். தமிழகத்திலே ராமநாதபுரம், ராமேஸ்வரம், ராமன் ஈஸ்வரனை வழிபட்ட இடம், சென்னையில் இருக்கக்கூடிய ராமாவரம், இன்றைக்கு ராமர் என்கின்ற பெயரிலே ராமசாமி, ஈவே ராமசாமி, ராமதாஸ், இன்னும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேருக்கு ராம் என்கின்ற பெயர். இந்த பெயர்கள் எல்லாம் ராமன் இல்லாமல் வந்துவிட்டதா?
அன்றைக்கு இருந்ததை என்னென்ன ஆதாரங்கள் இருக்கோ அதன் அடிப்படையில் சொல்லப்படுவதுதான். அதுபோலதான் வால்மீகியும் அன்றைக்கு இருந்த காலகட்டங்களிலே ராமாயணத்தை பற்றி அவர் வாழ்ந்த அடையாளங்களினுடைய அடிப்படையில் அவர் என்ன பண்றாரு, காவியங்களை எழுதுகிறார். கம்பர் அதை தமிழிலே எழுதுகின்றார். நீங்க இப்படி நீங்க வந்து எல்லாமே கதை என்று சொன்னால் நீங்க எவ்வளவு கதைகளை இந்த நாடு முழுக்க எப்படி கொண்டு போய் சேர்க்க முடியும்? இந்த நாடு முழுக்க எப்படி உருவாக்க முடியும்?
இல்லை இல்லை அதான்
தமிழ்நாட்டிலே இப்ப நான் சொல்றேன் கேளுங்க, கம்பர் என்ன உருவாக்கினாரா இங்க ராமநாதபுரம் ராமேஸ்வரம் என்கின்ற கோயிலை? இன்றைக்கு இந்த நாடு முழுக்க அயோத்தியாக இருக்கட்டும், இன்னைக்கு லங்காவிலே சென்று இலங்கையிலே சென்று இங்கே ராவணன் இருந்ததற்கான அல்லது ராவணன் வாழ்ந்ததற்கான அடையாளங்களை எல்லாம் உருவாக்க முடியுமா, பொய் சொல்ல முடியுமான்னு கேட்கிறேன்.
அவர் என்ன கேட்கிறாரு, இந்த ராமராஜ்யம்னு சொல்றீங்க இல்லையா, அந்த ராமராஜ்யமே தவறுங்கிறாரு.
ஒன்று, அதுதான் சொல்ல வரேன். அதுக்கு தான் அடுத்தது வரேன்,
அப்போ அந்த ராமராஜ்யத்தை நீங்க எதுக்கு திருப்பி கொண்டு வரீங்க கேட்கிறாரு. நீங்க கேட்கிறாரு தான் கேட்குறீங்க.
அதுதான் அது அடுத்த பாயிண்ட். ஃபர்ஸ்ட் ராமர் இருந்தார், ராமர் வாழ்ந்தார் என்பதை நான் வந்து ராமர்
அவர் குறுக்கிடக்கூடாதுங்கிறதுனால நான் பார்த்துட்டு உட்காந்துருக்கிறேன். அவர்
இல்லை இல்லை சொல்லுங்க நீங்க.
இல்லை ராமர் வாழ்ந்தார் என்பதை இவர் இல்லை என்பதை தான் இல்லை, அப்பெல்லாம் வாழ்ந்ததற்கான அடையாளங்கள் இருக்கு, ஆதாரங்கள் இருக்கு.
பேசிட்டு அவர் பேச
ஒன்று. இரண்டாவது, சமூகனை வந்து வதம் செஞ்சுட்டாரு அப்படின்றாங்க. சமூகன் என்ன தவம் இருந்தார்னு சொல்லி சகோதரர் வந்து விளக்கணும். நான் மரணமில்லா வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற தவத்தை அவர் புரிந்தார். ஒரு மனிதன் மரணமில்லாத வாழ்க்கையை வாழ முடியுமா? இது இயற்கைக்கு முரணானது. அப்ப அந்த இயற்கைக்கு முரணான தவத்தை தவ வலிமையின் மூலமாக நீங்கள் அந்த வரனை வாங்கிவிட்டீர்கள் என்று சொன்னால் இது இயற்கைக்கு முரணானது. எனவே இயற்கையை காக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அங்கு சமூகன் வந்து வதம் செய்யப்பட்டாரே தவிர இவர் சொல்லுகின்ற அந்த வர்ணாசிரமம் அவர் வந்து ஒரு சூத்திரர், எனவே இவர் கொல்ல வேண்டும் என்கின்ற ஆதாரம் அடிப்படையில் எங்கேயுமே கிடையாது. ஒன்று. எனவேதான் அவர் வதம் செய்யப்பட்டார். ரெண்டு. அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்கம், ஒரு பிரதமர் modi அவர் வந்து எப்படி போய் ஒரு மத விழாவில் கலந்து கொள்ளலாம் என்று சொன்னால், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் போய் கும்பாபிஷேகத்துக்கு கலந்துக்கிறாரு. 1000வது கும்பாபிஷேகம்னு இங்கே இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயில் எங்க, இங்கே இருக்கக்கூடிய சென்னையிலே மாம்பலத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் போய் ஒரு முதலமைச்சர் கலந்துக்கிறாரு. ஏன் கலந்துக்கிறாருன்னு நீங்கள் கேட்க முடியுமா? போய் கலந்துக்கிறாரா கலந்துக்க கூடாதுன்றதை நாம முடிவு பண்ண முடியுமா? இல்லை கலந்துட்டதுனால அவர் வந்து ஒரு இல்லை அதே மாதிரி தான் கலந்துக்கிறாரு.
கலந்து கொள்வது என்பது வேறு. இல்லை இல்லைங்க, ஒரு அரசே வந்து அந்த விஷயத்தை எடுத்து நடத்துவது என்பது வேறு.
அதே மாதிரி ராம ஜன்ம
இல்லை அதுல
இல்லை
சொல்றேன்,
இன்னொரு இல்லை நீங்க இல்லை உங்களுக்கு ஒரு கேள்வி
கலந்து நாம
நான் சொல்லிடுறேன், ராம ஜன்ம பூமி அறக்கட்டளையின் மூலமாக அந்த ஆலய நிர்மாணம் நடந்து கொண்டிருக்கின்றது.
சொல்லு.
அவர்கள் அழைப்பின் பேரிலே அங்கு பிரதமர் கொண்டு போய் கல் அங்க என்ன பண்றாரு, அடிக்கல் நாட்டுகிறார். இதுல என்ன தப்பு? ஒன்று. இரண்டாவது, அவர் என்ன இந்த சலுகைகள்லாம் அறிவிக்கிறார்னு கேட்டார் சகோதரர்.
அந்த அங்க அங்க இருந்த மசூதியை இடிச்சதுடைய வந்து கட்சியை சார்ந்தவர் தானங்க modi.
ஆனா இல்ல அதுக்கு இல்ல இல்ல அதுக்கு முன்னாலேயே இல்ல இல்ல அந்த மசூதி
என்ன rss அந்த அமைப்பை
இல்லை நான் சொல்லிடுறேன், அதுக்கு விளக்கம் நான் கொடுக்குறேன்.
இல்ல இல்ல இல்ல
சார்ந்தவர் தானே modi.
இல்லை நீங்க வேற குற்றச்சாட்டு வைங்க,
இல்ல இல்ல அதுக்கு முன்னாடி இன்னொன்னு ஒரு கேள்வி. அந்த மசூதி இருக்கும் பொழுது அந்த மசூதிக்குள்ள ராமர் சிலையை வச்சு உள்ள வந்து பூஜை நடந்தது, அது தெரியும் இல்லையா உங்களுக்கு?
என்ன தெரியுமே, தெரியுமே.
இது தெரியும் இல்லையா? நீங்க பார்த்துருப்பீங்க இல்லையா?
ஆமா, அது அது அது
அப்போ அந்த சிலை அந்த உள்ள இருந்தது இல்லையா? அப்போ அந்த கோவில் இருந்ததுக்கு அடையாளம் தானே அது?
இல்லை இல்லை, சிலையை கொண்டு போய் வச்சாங்க உள்ள.
நான் சொல்ல வரேன். இல்லை நான் சொல்ல வரேன். நான் இல்லை சொல்றேன், அதெல்லாம் RSS முன்னாடி காலங்கள்லேருந்து நடந்த நிகழ்வுகள்.
சிலை வந்து ஏற்கனவே இல்லை, உள்ள கொண்டு போய் வச்சாங்க. இப்போ சொல்றாங்கல்ல, அந்த அறக்கட்டளை சார்ந்தவங்க கொண்டு போய் வச்சது.
அது முழுக்க பேசுவோம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆமா,
சொல்லுங்க சொல்லுங்க.
அப்போ வந்து ஒரு பிரதமர் வந்து அறிவிக்கலாமா, ட்ரெயின் விடலாமா, இதெல்லாம் வந்து ஒரு மத அடையாளங்களோடு இருக்க சிறுபான்மைக்கு அச்சமா இருக்குன்னு சொல்றாரு. அப்போ சிறுபான்மை மக்களுக்கு ஹஜ்ஜி பயணத்திற்காக அரசாங்கம் தானே அறிவிச்சது. அரசாங்கம் ஒரு மத சார்ந்த விஷயத்தை, மத நம்பிக்கை கொண்ட அந்த விஷயத்தை தமிழ்நாடு அரசாங்கம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் mkstalin அறிவிக்கிறாரு. மு க ஸ்டாலின் இல்லை சார், இல்லை சார், இல்லை சார், இல்லை,
கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு யாருங்க? அதே அரசாங்கம் தான் வந்து 1000 கோயிலுக்கு மேல கும்பாபிஷேகம் நடத்தியிருக்கு.
அதை தான் நான் சொல்றேன் சார்.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒரே ஒரு விஷயத்தை இங்க என்ன குறுக்கிடுறான்னு கேளுங்க.
இல்லை சார், இங்க மு க ஸ்டாலின் அவர்கள்
அதாவது அரசு என்பது ஒரு மதத்தை சார்ந்தே வந்து இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்றோம்.
சொல்லுங்க, வர என்ன சொல்றாருன்னு கேட்போம், அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க. ம்,
நாம என்ன சொல்றோம், நீங்க எல்லா மதத்தையும், நான் சொல்லிடுறேன், எல்லா மதத்தையும் இருங்க, நான்
அது சரி, எல்லாம் சொல்றீங்க, எல்லாம் சொல்றீங்க. ஆனா ரம்ஜான் நோன்பு குடி வந்து இவர் முதல்வர் போறாரு.
நான் சொல்றேன், இல்லை அவரே
அதான் நானே
ஆ,
சொல்லட்டும், பதில் நானே சொல்றேன்.
சொல்லிடுறேன்றேன். எல்லா மதத்தையும் சரிசமமாக பாவிப்பதும், எல்லா மதத்திற்கும் வந்து உதவிகள் செய்வதும், எல்லா மதத்தினுடைய நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்பதும் என்பது தவறு கிடையாது. அதை வந்து நீங்கள் வந்து உம்ராவுக்கு நீங்கள் வந்து ஹஜ் பயணத்துக்கு உதவி செய்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன் வந்து கோசாலைகள் அமைப்பதற்கும் உதவி தான் செஞ்சுருக்கிறாங்க இந்த அரசு. அதே போல் பார்த்தீங்கன்னா 1000 வந்து கும்பாபிஷேகங்கள் 1000 கோயிலுக்கு மேலே நடத்த தான் செஞ்சுருக்கிறாங்க. இப்போ வந்து சிதம்பரம் அதுக்கு துறையே இருக்குது, அரசுக்கு உட்பட்ட துறை அது.
அதுக்கு தனியா துறையே இருக்கே, இந்து அறநிலைத்துறை துறையே இருக்கே.
இப்போ வந்து நம்ம சிதம்பரம் கோயிலில் வந்து பக்தருடைய உரிமையை பாதுகாப்பதற்கு அரசு தான் அங்கே போராடிக்கிட்டு இருக்கு. அரசே போராடிக்கிட்டு இருக்கு வந்து தீட்சிதர்களுக்கு எதிராக. ஏன்னா இப்படி இருக்கும் பொழுது இது ரைட்டுங்க. அப்படி வந்து modi அரசு செய்தா, modi செய்கிறாரா?
கரெக்ட்,
ம் ம்
இதான் நான் கேட்குறேன்.
நான் அதை தான் சொல்ல வரேன்.
ம் ம்
இப்போ என்னன்னா, சகோதரர் சொல்றது சரியான விஷயம். என்னன்னா, அனைத்து மதத்திற்கும் பொதுவாக இருக்க வேண்டும் என்று சகோதரர் சொல்றார். அதை தான் நாங்கள் சொல்றோம். modi அவர்கள் இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கையாக இருக்கக்கூடிய ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்லிட்டு, கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கையாக இருக்கக்கூடிய கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்லிட்டு, இந்துக்களுடைய நம்பிக்கையான விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லிட்டு, அனைத்து மதங்களையும் பொதுவாக பாவித்து அனைத்து மதங்களையும் மதிச்சு வாழ்த்து சொல்றார். ஆனால் mkstalin அவர்கள், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள், கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்லிட்டு, ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்லிட்டு, விநாயக பெருமானுடைய சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லவில்லை என்று சொன்னால், மத நம்பிக்கைகளை இழிவுபடுத்துவது, ஒரு பொதுவான ஒரு முதலமைச்சராக இல்லாமல் இருப்பது யார் என்று சொன்னால், இவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
இல்லை, இன்னொன்று இல்லை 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 ஒரு நிமிடம்.
ஒன்று.
அந்த கேள்வி பலருக்கே இருக்கு. இங்கே தமிழக முதலமைச்சரும் சரி, உங்கள் கட்சியிலேருந்தே நீங்களே எல்லாருமே கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்றீங்க, ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்றீங்க, தீபாவளிக்கு ஏன் வாழ்த்து சொல்றது இல்லை?
அதாவதுங்க ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும். கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்கிறாங்க, ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்கிறாங்க, இந்துக்கள் கொண்டாடுற பண்டிகைகளுக்கு பல பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்கிறாங்க, pongal உட்பட. அது பொதுவான வந்து தமிழர்கள், இருங்க, அதான் தமிழர் திருநாள், அதான் அது இந்துக்கள் இருக்காங்களா இல்லையா உள்ள எல்லாத்துக்கும் தான் வாழ்த்து சொல்கிறாங்க.
pongal உங்களுக்கு இப்போ வந்து தமிழர் திருநாள் தான், இந்துக்கள் பண்டிகைன்னு கிடையாது. ம், ஆயுத பூஜைக்கு சொல்றது இல்லையே.
ஆனால் என்னன்னா இப்போ தீபாவளி என்கிற ஒரு நிகழ்வு என்பது இங்கே வந்து ஒரு வர்ணாசிரம தர்மத்தை ஏற்றுக்கொள்கிற ஒரு கதையை கொண்டிருக்கிறது. அதே போல வந்து விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிற ஒரு நிகழ்வு என்பது இந்துத்துவத்தை ஏற்றுக்கொள்கிற ஒரு நிகழ்வாக இருக்கிறது. அப்ப இந்துத்துவத்தை ஏற்றுக்கொள், நீங்க வந்து தீபாவளி என்ன சொல்றாங்க அவங்க கதைப்படி, அவர் என்ன, அதுதாங்க சொல்றேன்.
ம். ஓணத்துக்கு வாழ்த்து சொல்றாரு. ஓணத்தோட வரலாறு என்ன? ம்.
அதான் அது என்ன என்ன வந்து அவங்களுடைய கதை, அதாவது நரகாசுரன் என்கிற திராவிடனை அசுரனை வதம் செய்து வெற்றி பெற்ற நாளை தீபாவளியாக கொண்டாடுகிறோம் என்று சொன்ன. இப்போ நரகாசுரனுக்கும் அங்கே அந்த வதம் செய்த அந்த இன்னொரு தரப்பும் யாருன்னு கேட்டிங்கன்னா, வரலாற்று ரீதியாக ஆய்வு ரீதியாக இவங்க சொல்கிற புராண ஆய்வு ரீதியாக பார்த்தீங்கன்னா ஆரியர்களுக்கும் திராவிடர்களுக்கும் நடைபெற்ற போர். அப்போ ஆரியர்கள்
அப்ப திராவிடர்கள்ன்ற போர்வையில நீங்க எந்த தவறு செஞ்சாலும் அதை ஒத்துக்கலாமா?
நீங்க என்ன தவறு செஞ்சாங்க?
இல்ல, நீங்க
இப்ப நரகாசுரன் செஞ்சது தப்பா? அவனுடைய ஆட்சி அதிகாரத்தை இருங்க இல்ல நான் என்ன கேட்கிறேன், நரகாசுரன் என்கிற ஒரு மாமன்னன் அவனுடைய ஆட்சி அதிகாரத்தை ஆரியர்கள் வந்து கைப்பற்றுறாங்க.
நரகாசுரன் வரம் வதம் இருக்கு இல்லையா? ம்.
அதற்கு எதிராக அவன் சண்டை போடுறான். சண்டை போட்டு அவனை வந்து சூழ்ச்சியால வெற்றி பெறாங்க. வெற்றி பெற்று அவன் தன்னுடைய நிலப்பகுதியை தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி வந்து தக்க வைத்துக் கொள்வதற்காக அந்நிய ஆரியர்களை எதிர்த்து போரிடுவது தவறா, குற்றமா?
சார் நீங்க சொல்லுங்க. ஆரியர்கள் எதிர்த்து தான் அந்த நரகாசுரன் போராடினாரு, அதனாலதான் அந்த வதம் செய்யப்பட்டதுன்னு சொல்றாரு.
சொல்லுங்க. இல்ல இன்னொன்னு நான் சொல்லிடுறேன். இன்னும் ஒரு செய்தி senthil சொன்னதுக்கு சொல்றேன்.
ம்
ராமர் பிறந்தாரு, கிருஷ்ணர் பிறந்தாரு, இதெல்லாம் இருக்கட்டுங்க. புரட்சியாளர் அம்பேத்கர் தன்னுடைய ஆய்வுல சொல்றாரு. அதாவது என்னன்னா, ராமாயணமோ மகாபாரதமோ இங்கே திராவிட சமூகத்தில் திராவிட மண்ணில் நடைபெற்ற ஒரு சிறு சிறு பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகள்ல பின்னால் வந்த ஆரியர்கள் தங்களுடைய சனாதன தர்மத்தை, தங்களுடைய ஆரிய நீதியை இங்கே வந்து புகுத்தி புகுத்தி இதை வந்து அவங்களுக்கு சாதகமாக மாற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய ஆய்வு. நான் அவருக்கு அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ராமர் இயல்பாகவே பார்ப்பனர் கிடையாது.
ம்.
ராமர் வந்து ஒரு கருப்பு நிறத்தை கொண்டவர், கண்ணங்கரேர்னு இருக்கிற ஆளு, நம்மளை விடலாம் ரொம்ப கருப்பாக இருக்கிறவர். ராமர் கருப்பு நிறம், கிருஷ்ணர் கார்வண்ண மேகா. கார் வண்ணம்னு என்ன? மேகத்தினுடைய வர்ணம், கண்ணங்கரேர்னு இருக்கிற ஒரு நிறம். அவங்க எங்க ஆரியத்தை தூக்கி பிடிக்கிற ஆட்கள்? அவங்க இங்கே உள்ளவங்க தான், திராவிடர்கள் தான் அவங்க. இவங்க இப்போ ஒன்றும் இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னா, இந்த மகாபாரதத்தை எடுத்துங்க. மகாபாரதத்தில் கட்டுக்கதைகள், பார்ப்பன நீதி, அந்த வர்ணாசிரம நீதி நுழைக்கப்பட்டது தான் இப்போ நம்ம எதிர்க்கிறோம். துரியோதனன் வந்து வர்ணாசிரம தர்மத்துக்கு எதிரான ஒரு போராளிங்க அவன்.
பாருங்க, அவர் ராவணன், துரியோதனன், நரகாசுரன் எல்லாருமே திராவிடர் போராடி தான் சொல்றாரு.
என்ன என்ன இப்போ நீங்க, நான் என்ன சொல்றேன், ஒரு இலக்கியத்தை கைப்பற்றி கொண்டு அதிலே உங்களுடைய வந்து உங்களுக்கு சார்பானவற்றை திணித்து அதை இந்த வெகு மக்களுக்கு எதிராக, திராவிடர்களுக்கு எதிராக நீங்கள் பயன்படுத்துவதால் நாங்கள் எதிர்க்கிறோம்.
நீங்க சொல்லுங்க.
வேதங்களை வகுத்து கொடுத்தவர் வியாசர். வியாசர் பிராமணர் கிடையாது. இன்றைக்கு சொல்றேன்,
அதான் நாங்க தான் எழுதணுங்கிறேனே, நீங்க தானே உள்ள வந்து.
அதை தான் மாத்திட்டீங்கன்றாரு அவரு.
நான் அதுதான் சொல்றேன்.
முதல்ல வந்து ராமரோ அல்லது ராமாயணமோ இதெல்லாம் இல்லாத ஒரு விஷயம்னு சொன்னார். அதுக்கப்புறமா துரியோதனன்ல இருந்து அவங்கெல்லாம் திராவிடர்கள்னு வேற சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
நம்ம கதை இல்லை, அதை தாங்க கொண்டு வர்றீங்க.
இல்லை இல்லை,
இல்ல நீங்க கதையே இல்லைன்னு சொல்றீங்களேன்றாரு.
இல்லை
கதையே இல்லாத
இல்லாத
இல்லை இல்லை
நடக்காத விஷயத்துல நீங்க கவலைப்படுறீங்க.
கதையை எதுக்கு நீங்க உரிமை கொண்டாடுறீங்க?
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. இப்போ கர்ணன் படம் எடுக்கிறாங்க. கர்ணன் படம் எதை வச்சு எடுக்கிறாங்க? அந்த கிராமத்தில் நடந்த ஒரு விஷயத்தை வச்சு அவருடைய கற்பனைகள்லாம் சேர்த்து இன்னும் ஆடல் பாடல்கள் இன்னும் காமெடிக்க முடியாது சேர்த்து எடுக்கிறாங்கங்க. அப்போ இங்கே நடந்த ஒரு விஷயத்தை வந்து கதை மூலமாக கொண்டுக்கிட்டு, இப்போ நான் என்ன சொல்கிறேன், mahabharatham என்பது பங்காளி சண்டை தான் நடந்த பங்காளி சண்டை.
ம்
அதை வந்து நீங்கள் சொல்கிறது நடக்கலைங்கிற நான்.
ம் அதாவது புராண கதையாக இருந்தாலும்
ஓ புனித நான் நீங்கள் ஒரு நான் என்ன கேட்குறேங்க, ராமன் ஒருத்தர் பிறந்திருக்கிறாரு, ராவணன் ஒருத்தர் பிறந்திருக்காரு, உண்மைங்க வச்சுக்கலாம். ராமன் ஒருத்தர் ஒரு தலை ரெண்டு கை ரெண்டு காலோட பிறக்க முடியும். ஒரு ராவணன் ஒருத்தர் 10 தலையோட பிறந்தது உண்மை நம்புவீங்களாங்க?
ம்
ஒரு 2 குழந்தை தலை ஒட்டி பிறந்தாவே செத்து போயிடுதுங்க.
ம் ம்
ஆப்ரேஷன் பண்ணணுங்க. 10 தலையோட பிறக்க முடியுமா? அது ஒரு இது, அதாவது வந்து ஒரு ஊமை அது.
அவர் இல்ல, அப்ப அவர் கேள்வி கேட்க போனா அவர் விநாயகர், அடுத்து விநாயகருக்கும் அடுத்து வருவீங்க.
ஆமா,
ஆறு முகம் கொண்ட ஆறு முகம் எப்படி இருக்கும் அவருக்கு? ரெண்டு இல்ல இல்ல விநாயகருக்கு நிறைய தலைகள் இருந்தது.
ஆறுமுகம் முருகன் விநாயகர், விநாயகருக்கு 1000 தலைகள் உண்டு, 1000 தலைகள் உண்டுன்றாங்க.
அது வந்து ஒரு
இதெல்லாம் எங்க ஜடாயு எங்க ஜடாயு பேசுனுச்சு, இங்கேருந்து அப்பவே ஜம்காலம் பிறந்துச்சு, இதெல்லாமே வந்து உண்மையாங்க.
அது அவர் அந்த கேள்வியை வந்து அவர் அறிவியல் பூர்வமா கேட்கிறாரு.
இதெல்லாம்
அதாவது இந்து மதத்தினுடைய நம்பிக்கையை இவர்கள் சொல்வதெல்லாம் சரி, ஏற்றுக்கொள்கின்றோம். நீங்கள் கேள்விகளை கேளுங்க. அதை ஏன் கிறிஸ்தவ கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்லும் போது கிறிஸ்துமஸ் என்பது இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு அன்றைக்கு தான் என்று இதுவரை உறுதி செய்யப்படாத போது, இதுவரை ரோமிலிருந்து உருவாகப்பட்ட அந்த தேதி ஜனவரி 1 என்பது அவர்கள் கொண்டாடாத போது, எது ரோமானியர்கள் கொண்டாடாத போது, அந்த கிறிஸ்துமஸ் உங்களுக்கு வந்து அறிவியல் ஆராய்ச்சிக்குள்ளெல்லாம் போகாமலே நாங்கள் கிறிஸ்துமஸ் வாழ்த்து கிறிஸ்தவர்கள் சொல்லிவிடுகிறோம் என்று சொல்லிவிடுகிறீர்கள். அப்ப இல்ல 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 இல்ல
கிறிஸ்து வாழ்ந்ததுக்கான ஆதாரம்லாம் இருக்குங்க.
ம்
இல்ல நான் சொல்வது இல்ல இல்ல நான் சொல்லுவது கிறிஸ்துமஸுக்கான ஆதாரங்கள்.
இதான் திரதா இருங்க, நான் ஒரே ஒரு கேள்வி
கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடு
ம்
கேட்குறேங்க. கிறிஸ்து பிறந்தது அவரை ஒட்டி தான் கிமு கிபின்னு பிரிச்சிருக்கிறாங்க. திரேதாயுகம் வந்து எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு?
இல்லை சார், நான் சொல்றேன்.
திரேதாயுகத்துல தாங்க, இருங்க இருங்க இருங்க, திரேதாயுகத்துல தாங்க வந்து ராமர் வாழ்ந்திருக்கிறாரு.
5120 ஆண்டுகளுக்கு முன்னாடி
ம்
துவாபாரக யுகத்துல தாங்க வந்து கிருஷ்ணர் பிறந்திருக்கிறாரு.
கிருஷ்ணர் வாழ்ந்தார். ஆமா, கலியுகத்துல இன்னைக்கு நடக்குது.
அதன் பிறகு இப்போ வந்து கலியுகம் நடந்துகிட்டு இருக்குங்க.
கலியுகம் வந்து கரெக்டா 5160 வருடங்கள் ஆகுது.
தப்பா சொல்றீங்க கணக்கு.
கலியுகம் 5160 ஆண்டுகள் இருக்கு பாருங்க.
இப்ப நெட்ல இருக்குங்க, எந்தெந்த யுகம் எவ்வளவு நாள் இருக்கு. அவ்வளவு நாளுக்கு இங்க மனித உருவாக்கமே இல்லாத சூழல்ல நீங்க எப்படி உருவாக முடியும்?
5160 நாட்கள். இல்ல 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 டைனோசர்லாம் 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கு.
அது டைனோசர் உருவானுச்சு, மனுஷன் ஆட்சி அதிகாரத்தோட வில்லோட கற்காலமே இப்பதாங்க உருவானுச்சு.
நீங்க இல்ல நீங்க அதாவது என்னன்னா இன்னும் நம்ம ஆய்வுக்கு போலாம். நீங்க நிறைய கேள்வி நான் பதில் சொல்றேன்
நீங்க அப்பவே வந்து உலோகத்துல வில்லு வச்சிருக்கீங்களே எப்படி?
சார். சார் அதெல்லாம் இருக்கு சார். 2000 வருஷத்துக்கு முன்னாடியே இங்க நம்ம அணைகளை கட்டி இல்லைங்க சார்,
இப்ப நான் இன்னும் சொல்லுங்க சொல்லுங்க.
ம்
நீங்க இன்னைக்கு அந்த அணையை கட்ட முடியல. இன்னைக்கு எவ்வளவு பெரிய இன்ஜினியர் வச்சாலும் அந்த கல்லணை கட்டுறதுக்கு ஒருத்தர் கிடையாது, எந்த ஆட்சியும் கிடையாது. ஆனால் அன்னைக்கே கட்டியிருக்காங்க. அதனால இன்னைக்கு முடியாது, அன்னைக்கு எப்படி முடியும் அப்படிங்கிற கற்பனைக்கெல்லாம் நீங்க போகாதீங்க. முடியுன்றதுக்கான ராமர் பிறந்த நட்சத்திரம் முதற்கொண்டு நான் சொல்ல முடியும். ராமர் பிறந்த தேதி அந்த நொடி முதற்கொண்டு இன்றைக்கு வரைக்கும் கணிச்சு வச்சிருக்கிறாங்க.
கணிச்சு வச்சிருக்காங்க.
ஆமா, கணித்து வைத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், அதாவதுங்க, பார்த்து இப்ப பெரியார நீங்க பாத்தீங்களா?
பார்த்தவங்க யாரும் இல்லை, பார்த்தவங்க யாரும் இல்லை. பார்த்து பதிவு பண்ணுங்க யாரு?
பெரியார் நீங்க பாத்தீங்களா?
பெரியாரையா? ஏன் பெரியாருடைய வாழ்க்கையை தான் நான் நேரா பார்க்கல.
இல்ல நீங்க பாத்தீங்களா? பாக்கல. அப்ப இல்லைன்னு அர்த்தமா? அதனால நீங்க வந்து உடனுக்குடனே வந்து அது பார்க்கல, பார்த்தவங்க எழுதி வச்சாங்களா அப்படின்னாங்கன்னா அதே தான் நான் கேட்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன்,
400 வருஷங்களுக்கு அப்புறம் பைபிள் எழுதப்பட்டுச்சு. 400 ஆண்டுகளுக்கு பிறகு பைபிள் எழுதப்பட்டுச்சு.
கீதை எப்போ எழுதப்பட்டது?
நீங்க இல்ல நீங்க கீதையை கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடிய பொதுவான ஒரு rajinikanth அவர்கள் பைபிள் 400 வருஷத்துக்கு அப்புறம் இயேசு மரித்து உயிர் தெழுந்தார் என்பதை 400 வருடங்களுக்கு எழுதப்பட்ட ஒரு பாதிரியார்களுடைய கூட்டமைப்பு எழுதுச்சு, அதை நீங்க நம்புறீங்க சார்?
சொல்லுங்க சொல்லுங்க, கீதை எப்போ எழுதப்பட்டது? இல்லை. எல்லா விஷயத்துலையும் இருங்க, எல்லா விஷயத்தையும் எல்லாத்தையும் ஏற்றுக்க மாட்டாங்க.
இல்ல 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 இல்ல, நீங்க அதை கேள்வி கேட்கலையே.
நாங்க வந்து ஒரு வந்து நாத்திகர்கள். நாங்க
அப்ப கேள்வி கேட்கலையே,
நீங்க இல்ல இல்ல அல்ல, அவர் சொல்றாரு, அவர் இந்து மதத்தை மட்டும் இல்ல, கிறிஸ்தவம் இல்ல, நீங்க
என்ன, நாங்க வரலாற்று பூர்வமா
கேள்வி கேட்கலையே.
கிறிஸ்தவ மதம், இஸ்லாம் மதம் எல்லாத்தையுமே எதிர்க்கிறீங்க.
எல்லாத்தையும் எதிர்க்கிறோங்கிறது அப்படி
ம்
அங்கதான் விஷயம் பிரச்சனை.
எல்லாம் கிடையாது.
ம் ம்
மதத்தை நாங்க எதிர்க்கிறோம் அப்படிங்கிறது அர்த்தம் இல்லைங்க. இஸ்லாம் என்ன சொல்லுகிறது, கிறிஸ்துவம் என்ன சொல்லுகிறது, இவங்க சொல்ற சனாதன தர்ம மதம் என்ன சொல்லுகிறது?
இல்ல, நீங்க இந்துத்துவம்னாலே சனாதனம் மட்டும்தான் எப்படி சொல்றீங்கன்னு கேக்குறேன். இந்துத்துவம்னாலே சனாதனம் இல்ல.
ஆமாங்க, வேற என்ன?
இப்ப எந்த சனாதனம் இல்ல எந்த சனாதனத்தை இன்னைக்கு நம்ம கடைபிடிக்கிறோம்?
இல்ல இவங்களுடைய புனித நூல் எது? இருங்க இருங்க, நான் சொல்றேங்க. நான் இப்ப senthilகிட்ட நான் கேட்கிறேன்.
ம்
வந்து கிறிஸ்தவர்களுக்கு ஒரு புனித நூல் இருக்கு, அது பைபிள். இஸ்லாமியர்களுக்கு ஒரு புனித நூல் இருக்கு, அது குரானு.
ம்
வந்து அதே போல் வந்து திரிபீடகம் வந்து நீங்கள் சீக்கியர்களுக்கான பௌத்த ஒரு நூல் இருக்குது. அதே மாதிரி பௌத்தத்துக்கும் புனித நூல் இருக்குது. இவங்களுக்கான பௌத்த, நம்ம இந்து மதத்துக்கான புனித நூல் எதுங்க?
நாங்க மிகப்பெரிய நாலந்தா பல்கலைக்கழகம் மாதிரி பல்கலைக்கழகத்தை வச்சிருக்கோங்க.
எது ஏங்க? அது பௌத்தத்தை சார்ந்ததுங்க.
ஒரு புத்தகத்தை நம்பி
இருங்க, அந்த நீங்க நாலந்தா தட்சசீலாவெல்லாம் பௌத்த பல்கலைக்கழகங்கள், பௌத்த நூல், அதையெல்லாம் வந்து அழிச்சதுல உங்க பங்கு ரொம்ப இருக்கு.
பௌத்த யார் அழிச்சது?
இல்ல, நான் கேட்ட கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்லுங்க.
யார் அழிச்சது?
நீங்க தான். நான் ஆமா, நீங்களும் தாங்க, நீங்களும் தான்.
நாங்களா? அதாவது நான் சொல்லிடுறேன்.
நான் என்ன நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
இப்ப நீங்க தான் சொன்னீங்க,
இப்ப நான் என்ன உங்களால ஒண்ணு சொல்ல
ம்
ஒரு புத்தகத்தை வைத்திருக்கக்கூடியதுதான் எங்களுடைய பௌத்தம் என்று சொன்னீர்கள்.
முடியல பாருங்க.
ம்
நான் என்ன சொல்கின்றான், எங்களுடைய தேவாரத்திலிருந்து, திருவாசகத்திலிருந்து, பகவத்கீதையிலிருந்து,
அதெல்லாம் நீங்க வந்து கிளைம் பண்ணக்கூடாது.
எல்லாமே எல்லாமே புனித நூல்ங்கிறாரு.
அல்ல இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் வந்து சைவம் வைணவங்கிறது வேறங்க.
நீங்க இல்லைன்னு சொல்ல வேண்டியது இல்லைங்க.
நான் என்ன சொல்றேன், உங்களுடைய நீங்க வந்து எல்லாத்தையுமே வந்து எங்களுக்கு அண்டருக்கு கீழே கொண்டு வந்துடாதீங்க.
இல்ல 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 இல்ல.
அதுக்கு நம்ம பேசலாம், அதுக்கு பேசலாம் நம்ம.
சரி, அப்ப நீங்க இப்ப வருவோம், இப்ப நான் வருவோம். சிவபெருமானுடைய நம்பிக்கைகளை, சிவபெருமானுடைய ஆலயங்களை நீங்க வந்து நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, இது அனைத்தும் சேர்ந்ததுதான்.
நான் கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்லி senthil. நீங்க நான் கேட்கிறேன், இந்து மதத்திற்கான புனித நூல் என்ன?
இல்ல, அதை தான் சொல்றேன்.
நான் கேட்கிற ஒரே கேள்வி, இந்து மதத்திற்கான புனித நூல் ஒன்றை சொல்லுங்கள், ஒன்றை சொல்லுங்கள்.
ஓர் இறை சொல்ல வரேன். ஓர் இறை, ஓர் மறை, ஓர் புத்தகம் என்கின்ற நம்பிக்கை கொண்டதல்ல இந்து மதம்.
பலப்பற்ற ம்
ஓராயிரம் புத்தகங்களை, ஓராயிரம் வரலாற்று பூர்வமான அதிசயங்களை, அவதாரங்களை வணங்கக்கூடிய நம்பிக்கை கொண்டவர்கள் இந்துக்கள்.
ம்
அதுல நீங்க சொல்ற மாதிரி ஏதேனும் இந்த காலகட்டத்திற்கு ஒத்து வரவில்லை என்று சொன்னால் அதை மாற்றி ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் இந்துக்கள்.
ம் உங்களுக்கு எது சாதகமா இருக்கோ அதை நீங்க கை கொண்டுகிட்டு போயிட்டே இருப்பீங்க.
இல்ல, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் இந்துக்கள்.
உங்களுக்கு எது சாதகமா இருக்கோ, எந்த காலகட்டத்தில் எது வேணுங்கிறதோ அதை வந்து நீங்க, அதாவது என்னன்னா அதுதாங்க இங்க
சார், நீங்க ஒரு விஷயம், மாற்றம் ஒன்றே மாற்றம் இல்லாதது அடிப்படை.
இல்ல
அதை இந்துக்களை ஏற்றுக்கிறது
பார்ப்பனியருக்கான
அதுலயே இல்ல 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 அதுல
தப்பு இல்லையா? தப்பு இல்லையா
இல்ல.
ஒண்ணு சொல்றது இல்ல இல்ல
சார், நான் சொல்லிடுறேன்.
நான் என்ன கேட்கிறேன், நான்
இல்ல இல்ல
உடன்கட்டை ஏறுதல் என்பது
ஒரு பதிலுக்காக தான் இந்த கேள்வி கேட்டுட்டு இருக்கேன்.
இல்ல நீங்க இல்ல நீங்க என்ன கேக்குறீங்கன்னா அந்த இல்ல இல்ல அத நீங்க என்ன கேக்குறீங்கன்னா
அவரு கேட்ட இல்ல, நீங்க கேட்ட கேள்விக்காகவும் ஒரு பதிலை கேட்டுக்கிட்டு இருக்கேன். நான் என்ன கேட்கிறேன், கீதை குறித்து பேசும்போது senthil வந்து கோவப்பட்டார்ல, நான் என்ன கேட்கிறேன், கீதை உங்களுடைய புனித நூலா இல்லையா?
ம்
ஆமா ஆமா, எங்க புனித
ஆமாம் தான்.
ம் புனித நூல் ஒன்றுன்றாரு.
நூல்களில் ஒன்று.
சரி இருக்கட்டுங்க.
இல்ல இங்க கடவுளே ஒன்று கிடையாது, நிறைய கடவுள் இருக்குல்ல. இப்போ நீங்க கிறிஸ்தவத்திலையும் இஸ்லாமியத்திலும் ஒண்ணுதான்ல.
இருங்க, நான் என்ன இருங்க சார், சார் ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ
அதாவது senthilுடைய பதில இருந்து நான் வர்றேன்.
வாங்க,
கீதை அவருடைய புனித நூலில் ஒன்று, முதன்மையானது.
ம் ம்
ஒத்துக்கிறாரா?
முதன்மையானதுன்னு நான் சொல்லி, வேதம் தான் எங்களுக்கு முதன்மையானது.
அது
வேதம் தான் எங்களுக்கு முதன்மையானது.
அப்ப கீதை உங்களுக்கு, அதை நான் என்ன கேட்கிறேன், எந்த வேதம், எந்த வேதம்?
வேதத்தில் வந்த சாரங்கள் தான். அதாவது வேதங்கள் தான் எங்களுக்கு, ரிக்வேதங்கள் தான் எங்களுடைய 4 வேதங்களும் எங்களுக்கு முதலில் தோன்றப்பட்டது.
ஆ ஆ ம் ம்
அந்த வேதங்களிலிருந்து வந்ததுதான் எங்களுடைய ராமாயணமா இருக்கட்டும், மகாபாரதமா இருக்கட்டும், படிப்படியாக இதிகாசங்கள் வந்தது. இதன் மூலமாக எங்களுடைய வாழ்வியல்களை தொடர்ந்து நாங்கள் தேவாரம் திருவாசகங்கள் 1000 வருடங்கள் சொல்றேன், 1000 வருடங்களுக்குள்ளாக எங்களுடைய ஆழ்வார்களும் நாயன்மார்களும் எங்களுக்கு கொடுத்த அத்தனையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டுதான் நாங்கள் இந்து மதமாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
ராமாயணம் முதல்ல வந்துச்சா, வேதங்கள் முதல்ல வந்துச்சா? ராமாயணம் நான் என்ன கேட்கிறேன், இருங்க இருங்க, வேதம் முதல்ல வந்துச்சா, ராமாயணம் மகாபாரதம் முன்னாடி வந்துச்சா?
வேதம் தான் வந்தது.
வேதம் தான் முதல்ல வந்ததா? எந்த காலம் அது?
அது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள், பல ஆயிரம் ஆண்டுகள் என்றைக்கு என்று கணிக்க முடியல.
இப்போ வந்து கீதை வந்து உங்களுக்கு வந்து அது ஏற்புடையதல்ல. கீதை
கீதை என்பது பிற்காலத்தில் வந்ததுன்னு தான் சொல்றேன். கீதாச்சாரம் என்பது பிற்காலத்திலே அர்ஜுனர் கிருஷ்ணருக்கு அவர் அளித்த உபதேசங்களிலிருந்து வந்ததுதான் கீதாச்சாரம்.
அதாங்க வேதத்தை இருங்க.
அதுதான் பகவத்கீதை.
அப்ப அது வேதத்தின் அடிப்படையில் எழுதப்பட்டிருக்கா?
வேதத்தின் அடிப்படையில் வாழ்வியல் அன்றைக்கு இருந்த கிருஷ்ண பரமாத்மா சொன்ன, அவர் சொன்ன உபதேசத்திலிருந்து வந்தது.
ஏங்க அப்படி தப்பிக்கிறீங்க? நான் என்ன கேட்கிறேன், உங்கள் நூல்கள் எல்லாம் வேதத்தின் அடிப்படையில் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், வேதம் தான் மூலாதாரம் என்று சொன்னால், கீதை வேதத்தை பின்பற்றுகிறதா இல்லையா?
இல்ல நீங்க வேதத்திலிருந்து வந்ததுன்னா
வேதத்தை ஏற்கிறதா இல்லையா? ஏற்கிறதா இல்லையா?
வேதத்திலிருந்து
ஏற்கிறதா இல்லை? ஒரே கேள்வி ஒரே பதில்.
வேதத்தை நாங்கள் ஏற்கிறோம். ஏற்காமல் எப்படி இருக்க முடியும்?
நீங்கள் ஏற்கிறது இல்லைங்க, கீதை ஏற்கிறதா?
நாங்கள் கீதை ஏற்காமல் எப்படி நாங்களே ஏற்கிறோம் என்று சொன்னால் கீதையும் ஏற்கிறது.
ம்
அப்ப வந்து கீதையினுடைய அடிப்படை மூலாதாரம் வேதம்.
ஆமாம், வேதத்தின் அடிப்படையில் தான் எங்களுடைய தர்மம்.
வேதத்தின் அடிப்படை தான் கிருஷ்ணர் வந்து அந்த போர்க்களத்துல அர்ஜுனருக்கு வந்து அவரு சொல்றாரு.
ஆமாம், உன்னுடைய பங்காளியா இருந்தாலும், உன்னுடைய அண்ணனாக இருந்தாலும், உன்னுடைய தம்பியாக இருந்தாலும், உன்னுடைய அந்த ஒரு சொந்தம் என்கின்ற உணர்வுகளை தாண்டி தர்மமா அதர்மமா என்ற நிலையில் இருக்க வேண்டும்.
அந்த சொல்லப்படுற செய்தி தான் வந்து
தர்மத்தின் நிலையிலிருந்து நீ மாறக்கூடாது, அதர்மத்தை அழிக்க வேண்டும் என்கின்ற நிலையில் இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதற்கான உபதேசம் தான் அந்த கீதாச்சாரம்.
இல்லை, நீங்கள் சொன்னீங்க ராமர் அசைவ பிரியரா அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? அதுக்கு அவர் நீங்களும் அதை ஒத்துக்கிட்டீங்க இல்லையா? ஒரு அதாவது இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து பேசலாம், அதுக்கு ஒரு சின்ன ஒரு இடைவேளை விட்டுக்கலாம். அடுத்த இந்த நிகழ்ச்சியோட தொடர்ச்சியை வந்து நம்ம தொடர்ந்து பேசுவோம். இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சி கூடிய விரைவில்.
Hi Abba.